வேற கொடா வேற ஓட்டிகா வேற ஓட்டிகா வந்திருங்க கொையர் வீடியோ பாருங்க வீடியோ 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 வெத்தலா மெதுவா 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 இந்த ஆளே ஒரு கணேஸ்வரர் சல்லாங்கிட்ட மச்சைய பாஸ் மூன்றாவது தடவை மடகா மீன் सारे கொண்டக்தி Gallo Plus உண்டப்புடி சூப்பர்ரான மனைவி மாட இரண்டாக தோப்பரிய நிர்வாகி மெல்லி கடுமையான போராட்டத்தின் பிறகு மூன்றாவதாக கானடிகா தான் கடுமையான போராட்ட பிறகு முதல்ல சாக்கோட்டை தோனையம்பால் மரம் பெய்தியது அம்பாவரது பாட்டு முதலாவதாக வர்ச்சமே இரண்டாவது பிறகு பெறுவதற்கு எங்க பாப்பா கே புதப்பட்டி ஜே அம்பாரா மனிய தம்பா <hablando> <op> <What's up? sharpormyear> இரண்டாவதாக சிவன் கட்டி புதுப்பட்டி நண்பர்கள் அருணகிரி அம்பலாம் ஐந்தாவதாக கண்டனூர் பாலையூர் வரம்பூர் அணி காணியம்மத்தனை வேலங்குடியார் அண்ணா நகர் கணேஷ் ஒன்று அல்ல இரண்டு மூரியா நாராயண் அடுமை என ஊராட்டம் குடும்பத்திற்கு கொட்ட கொடி ரங்க குமாரங்காவை சேர்ந்த

கடுமையான அபிஷேக் அருணகிரி அம்பலாட்டாக முதலாவதாக காக்கோட்டை சோதையம் மறைமுக அம்பா அவரது மாட்டு முதலாவதாக புதப்பட்டிக்யம் நான்காவதாக வெட்டைக்காரர் அபிஷேக் மகிழன் கோட்டையூர் அருணகிரி அம்பலாம் ஐந்தாவதாக கானடிகா தான் கருதி செய்யலாம் வேணுங்குடி ஏஎல் வேலு என்பார் கண்டலூர் பாலையூர் வரும்பூரணி காலி அம்பார் மாவட்டம் தாக்கோட்டை வரமேஜி அம்பா இரண்டாவதாக புதுப்பட்டி ஜே அம்பாரா வதகம் தொப்பாவையில் பி எல் மாறன் தொந்தோப்பி சும்பரியா நிலவாகதான்

முதல் பெறுவதற்கு மதம் முதலாமதா இணைபாடுவதற்கு நண்பர்கள் தரையில் சொல்லிய நான்காவதாக பாப다가 வெட்டை காரை அடிச்சு கேட்டி வழியா மூட்டலூர் அரணகிரியா வந்து வீழ்றுகிற உமையாம்பிகை உள்ள வந்தமே தேர் திருவிதாமலை முன்னேட்டு. सुनूले இன்னிக்கே இந்த ஒரு பைக்கிமேல. இதே மாதிரி ரெண்டு செட்டல் நடக்கச்சோமா நம்மளே சிங்கா. சப்பேக்கு முன்னாடி போறகா. எங்கnablaடக்கு

ரெடியா வந்தாரு வேற பக்கத்துல நடந்து மாத்த வந்து சொத்துல ஜில் ஜில் இருக்கா அது கொஞ்சம் போயிங்க அடியே ஹரியட்டிக்கு ரெடியா கிட்ட ரெடியா ஹரியட்டிக்கு ஏட்டானி ஹரியட்டி பிரஷரால நடந்து இருக்கான் ஏட்டானி ஹரியட்டி பிரஷரால யாரா சுத்த பரிச்ச இல்ல ஓ ஓ ஓடி விடு கண்ணிய குடு தியா உசுர குடு தியா உசுர பரிச்ச இல்ல விலாக விட்டு விடு ஐயுடா வாடி ஆடிவா குடு தியா குடு தியா பரிச்ச இல்ல பரிச்ச நினைவாக அடிமையான முதலாவதாக வெட்டைக்காடு அபிஷேக் நித்தியம் மூன்றாவதாக

காரைக்குடி விஜய் சேதுபதி அவரது மாடு முதலாம் ராஜா போட்டியிருந்த சாரதி புதுப்பட்டி கணபதி மத யானை பாசா இரண்டாவதாக அபிஷேக் மகிழனா மதகம் பி எஸ் மாறன் எல்லம் ஜேடிஜே பூந்தோட்டமா தாக்கோட்டை கோதையம்பால் மரம் மெல்கி தம்பாவா பஞ்சபடிய முன்னாடி போயிரு கலையர காட்சி பண்ணிடுவா வேணாவா முன்னாடி போயிடுவா கார் போட்டு

முதலாவதாக விஜய் சேதுபதி முதலாவதாக வெட்டை காது அபிஷேக் மகிலன் கோட்டையூரை சேர்ந்த அருணகிரி அம்பலா பேட்டியடைந்த சாரதி நரசிங்கம்பட்டி துறைஞ்சாரது கபி மூன்றாவதாக சொந்த சுப்பையா நினைவாக சிவன் சக்தி

முதலாவதாக விதப்பட்டது மாதிரி முதலாவதாக விஜய் ஓட்டத்திற்கு காப்போட்டை கோல எம்பால் மரம் வெற்றியது அம்பாவதுமான இரண்டாவதாக புதுக்கோட்டை மாவட்டம் இரண்டாவதாக சாக்கோட்டை கோலெம்பார் மரமே இரண்டாவதாக நல்ல <laughs> அகிலமான <laughs> முதலில் எடுத்து முதலாவதாக புதுப்பேட்டை கணபதி மலையான இரண்டாவதாக கால்கோட்டையா மதகமா வெட்டு குடியா வெற்றி காடு காப்பாற்றிய முதல் பெருக பெருவெடுத்து புதைப்பேட்டை ஏ அம்மா நண்பர்கள் மாடு முதலாவதா கருளை செல்ல மாடு முதலாவதா இரண்டாவதாக இரண்டாவது <laughs> சிவன் சக்தி ஆலை முதல் பெய்து பெறுவதற்கு கணபதியா நந்தகுமார்க்க போராட்டம் முதலாவதாக புதப்பட்ட முதலாவதாக

கோட்டையூர் அருணகிரி நான்காவது நான்காவதாக முதல் பெறுவதற்கு புதப்பட்டி பெறுவதற்கு நினைந்த போருங்க முதலில் கடி எழுத்து முதல் பெய்து பெறுவதற்கு புதப்பட்டி கே அம்பாள் காரை குடி विजय சேர வர இனி கேவणा கேவणा ஏ கேவणा கேவणा மாத்த கேவणा மாத்த கேவणा மாத்த கேவणा பைடு மறிக்க வேண்டியது பைடு மறிக்க வேண்டியது ஒரு ஜோடிகள் ஒரு ஜோடிகள் மொதலாப மாரிங்க மாத்த ஒரு ஜோடிகள் மாத்த வர வேண்டியது மொதலாபமாக பலசட்ட தேம்மா தரலி செல்வீங்க மொதலாபமாக लीजिएगा காரிகடு காரிகடு காரிகடு